இனிய உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பீட்ரூட் கடலைப்பருப்பு கூட்டு தாங்க பண்ணியிருக்கிறோம். வழக்கம் போல் செம்ம டேஸ்ட்டாக பண்ணி அசத்தியிருக்கேங்க. புதுசாக நீங்கள் சமைக்கிறவங்களாக இருந்தால் கூட இந்த பீட்ரூட் கடலைப்பருப்பு கூட்டை நீங்களுமே சுவையாக செம்ம டேஸ்ட்டாக பண்ணிடலாங்க. இன்றைக்கி பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலாம்னு பார்த்துடலாம். பீட்ரூட் கூட்டு செய்கிறதுக்கு நூற்றம்பது கிராம் த கடலைப்பருப்பை எடுத்து நல்லா கழுவிட்டு ஒரு ரெண்டு மூணு விசிலுக்கு நல்லா இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துருக்கேங்க. இப்போ ஒரு பெரிய சைஸ்க்கு பீட்ரூட்டை வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு இப்போ இதையுமே குக்கருக்கு சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு இதுக்கு உப்பு நான் இப்போதைக்கு எதுவுமே சேர்க்கலை. மூடி வச்சு ஒரு மூணு நாலு விசில் விட்டு நல்லா இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பீட்ரூட்டை தனியாக தண்ணியை தனியாக நல்லா வடிகட்டிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். இதில் ரெண்டு ஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தால் பிறகு ஒரு பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, நாலஞ்சு வத்தல் கிள்ளி சேர்த்துருக்கேங்க. இப்போ வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டே வதக்கிக்கலாங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு வச்சுருக்கிற பீட்ரூட்டை சேர்த்துக்கிட்டு இந்த பீட்ரூட்டு கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் வேக வைக்கும் போது பீட்ரூட் வேக வைக்கும் போது உப்பு சேர்க்கலை, இப்போ தான் உப்பு சேர்த்துருக்கிறேன். இப்போ அடுப்பு நல்லா ஏற்றி வச்சுக்கிட்டு நல்லா பீட்ரூட்டை சுருள சுருள நல்லா வதக்குங்க. அப்போ தான் நம்மளுக்கு பீட்ரூட்டு கடலைப்பருப்பு கூட்டு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற கடலைப்பருப்பை இதோட சேர்த்துக்கலாங்க. நல்லா ஒரு தடவை கலந்து விடுங்க. நல்லா கலந்து விடுங்க. அடுப்பை வந்து கொஞ்சம் மிதமான தீயிலேயே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, தண்ணி வடிகட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பீட்ரூட்டு தண்ணியை இப்போ சேர்த்துக்கலாங்க. வேறு தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் காரம் நல்லா சாப்பிட்றவங்களா இருந்தால் கொஞ்சம் போல் வத்தப்பொடி சேர்த்துக்குங்க. பாருங்கள், இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டாச்சு. இந்த தண்ணி அளவு இருக்கும் போதே நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் அதுவாகவும் நம்ம கடலைப்பருப்புலாம் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் கெட்டியாக ஆரம்பிக்குங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க, போதும். இந்த பீட்ரூட்டு கடலைப்பருப்பு கூட்டு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ரசம் சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, அதே போல் தயிர் சாதத்துக்கு, இதுக்கெல்லாம் சைடிஷாக வச்சு சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலையிலேயேவும் சப்பாத்திக்கு இந்த பீட்ரூட்டு கூட்டு வச்சு தான் சாப்பிட்டோம். டேஸ்ட்டு பக்காவாக சூப்பராக இருந்துச்சுங்க. மிஸ் பண்ணாமல் நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.